அனைவரையும் வாழ்நாளில் ஒருமுறையாவது சனி பகவான் பிடித்து 7.5 ஆண்டுகள் படாத பாடு படுத்தி விடுவார். சனி பகவானுக்கு எத்தனையோ பரிகார தலங்கள் உள்ளன. ஆனால் அவை அனைத்திலும் உப தெய்வமாக தனி சந்நிதியிலோ அல்லது நவகிரகங்களில் ஒருவராகவோ தான் காட்சியளிப்பார். ஆனால் சனி பகவான் மூலவராகவும் அதுவும் சுயம்புவாக அருள் செய்யும் ஒரே கோவில் தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூரில்தான். திருநள்ளாறு தலத்திற்கு பிறகு அதிகமான பக்தர்கள் சனி தோஷ நிவர்த்திக்காக சென்று வழிபடக்கூடிய தலம் குச்சனூர். சனி பகவானுக்கு என்று இந்தியாவிலேயே தனி கோவில் இருக்கும் ஒரே தலம் குச்சனூர் மட்டும்தான். திருநள்ளாற்றில் தர்பாரண்யேஸ்வரர் தான் மூலவராக கருதப்படுகிறார். ஆனால் இங்கு சனீஸ்வரனே மூலவராக தனி சன்னதியில் காட்சி தருகிறார். இங்கு சனீஸ்வரன் சுயம்புவாக லிங்க வடிவில் காட்சி தருகிறார். இவர் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய 3 தெய்வங்கள் ஒருங்கிணைந்த வடிவமாக கருதப்படுவதால் இவர் 6 கண்கள், 4 கைகள், 2 பாதங்களுடன் காட்சி தருகிறார். கையில் சக்தி ஆயுதம், வில், அபயஹஸ்தம் ஆகியவற்றை காட்டி அருள் செய்கிறார். மேலும் சனியின் விருட்சமான வன்னி மரத்தடியில் மூலவர் அமர்ந்துள்ளது சிறப்பு. ஏழரை சனி முதல் எந்த சனி திசை நடந்தாலும் அவர்களின் முன்வினை கர்மாக்களை அழித்து கஷ்டங்களை போக்கி நன்மைகள் பலவற்றை இந்த சனீஸ்வரர் அருள்வதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக சனி பகவான் கெடு பலன்களையே அதிகம் தரக்கூடியவர் என நம்பப்படுகிறது. ஆனால் குச்சனூர் சனி பகவான் நன்மைகளையும் நல்ல பல யோகங்களையும் தன்னை வந்து வழிபடும் பக்தர்களுக்கு வழங்குகிறார். 2000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் இதுவரை கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது கிடையாது. சனி பகவானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கிய தலம் என்பதால் இங்கு வந்து வழிபட்டால் அனைத்து கிரகங்களின் தோஷமும் விலகும் என்பது நம்பிக்கை. மற்ற சனி பகவான் தலங்களில் வணங்கினால் சனியின் தாக்கம் மட்டும்தான் குறையும். ஆனால் இந்த தலத்தில் வந்து வழிபட்டால் சனி நன்மைகளை அதிகம் வழங்குகிறார். ஆடி மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் இங்கு விழா எடுத்து கொண்டாடப்படுகிறது. இது தவிர சனி பெயர்ச்சி விழாவும் இக்கோவிலில் சிறப்பாக நடத்தப்படுகிறது. இங்கு கிரக தோஷம் போக்குவராகவும் தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி ஆகியவற்றை அருள்பவராகவும் சனி பகவான் அருள்பாலிக்கிறார். சனி தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் சனி பகவான் அவர்களுக்கு நன்மைகளையே வழங்குகிறார்.
கோவில் அருகே சுரபி நதி ஓடுகிறது. வற்றாத இந்த ஜீவநதியில் பக்தர்கள் புனித நீராடி சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்கிறார்கள். தோஷம் உள்ளவர்கள் எள் விளக்கேற்றி காக்கைக்கு உணவளித்து ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்குகிறார்கள். தேனியிலிருந்து உப்புக்கோட்டை விலக்கு வழியாக வந்தால் 20 கிலோமீட்டர் தூரம் பஸ் வசதியும் உண்டு. தேனியிலிருந்து கம்பம், குமிளி சென்று பஸ்களில் ஏறி சின்னமனூர் நகரத்தில் இறங்கி 7 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குச்சனூரை அடையலாம். பஸ், ஆட்டோ வசதிகளும் இங்குண்டு.